அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முந்தைய வீடியோல இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு மொத்த பேஜ்லயே லிஸ்ட் பண்றது எப்படி அப்படின்றத பார்த்தோம். ஒரு ஏபிஐ கால் பண்ணி அது மூலியமா வர டேட்டா எல்லாத்தையும் ஒரு பேஜ்ல எப்படி லிஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்த்திருந்தோம். இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஆட் டு கார்ட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ண பக்கம் கிளிக் பண்ண இந்த பக்கம் ரைட் சைட்ல கார்ட்னு ஒரு செக்ஷன் வச்சிருக்கோம். இந்த செக்ஷன்ல இந்த எல்லா ப்ராடக்ட்டும் லிஸ்ட் ஆக போகுது. இப்போ பாருங்களேன், இன்னொரு ப்ராடக்ட் ஆட் பண்றேன், இந்த பக்கம் லிஸ்ட் ஆகுதுங்களா. இப்போ இது லிஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாம இது டேட்டா பேஸ்லயும் போய் அப்டேட் ஆகணும். அப்போ போய் பார்க்கலாம். இப்போ டேட்டா பேஸ்ல இனிஷியலா வந்து எந்த விதமான ப்ராடக்ட்டும் இல்லை. இப்போ ரெண்டு ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா. ஸோ அகைன் நான் செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் போட்டு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் ஆட் ஆயிருக்கு. இப்போ அகைன் இன்னொரு ப்ராடக்ட் ஆட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ப்ராடக்ட் ஆட் பண்றேன். இந்த இடத்துல செவன்டீன் தௌசண்ட் ப்ராடக்ட் ஆட் ஆயிருந்ததுங்களா. இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம். இப்போ மூணாவதா இன்னொரு ப்ராடக்ட் ஆட் ஆயிருக்கு. ஸோ இதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முந்தின வீடியோல இந்த மாதிரியான ஒரு கார்ட் பேஜை தான் நம்ம வச்சிருந்தோம். இப்போ இந்த கார்ட் பேஜ்ல என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னாடி பேசின மாதிரி ரைட் சைட்ல கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் வச்சு அதுல லிஸ்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த ஆட் டு கார்ட் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணும் போது அந்த பட்டனோட கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா, மவுஸை கொண்டு போய் மேலே வைக்கும் போறோம் வைக்கிறோம் இல்லையா, அதை டெக்னிக்கலா என்ன சொல்லுவாங்கன்னா மவுஸ் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எது மேல வைக்கிறோம்? இப்போ இந்த இடத்துல பட்டன் இருக்கு இல்லையா, நம்ம ப்ராடக்ட் கார்ட் பேஜ்ல இங்கே தான் பட்டன் வச்சிருக்கோம், ஆட் டு கார்ட் பட்டனை. அப்போ அதுக்கு என்ன கிளாஸ் நேம் வச்சிருக்கோம் அப்படின்னா ஆட் கார்ட் அப்படின்னு வச்சிருக்கோம் இல்லையா. அதுக்கான ஸ்டைலை இங்க எழுதிருக்கோம் ஆல்ரெடி. ஆட் கார்டுக்கான ஸ்டைலை இங்க எழுதிருக்கோம். அப்போ அதுக்குள்ளேயே போய் எழுதலாமான்னு கேட்டீங்கன்னா, அது நார்மலா இருக்கும் போது வர ஸ்டைல். இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் நார்மலா இருக்கும்போது ஸ்டைல். அப்போ எப்போ இது அப்ளை ஆகணும்னா, இந்த ஆட் டு கார்ட்டை ஓவர் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுக்கான ஸ்டைல் அப்ளை ஆகணும். இப்போ பாருங்களேன், add to cart colon over அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூடோ எலமெண்ட் இருக்கு. ஸோ இதை கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இதுல பேக்ரவுண்ட் கலரை சேஞ்ச் பண்ண போறேன். பேக்ரவுண்ட் கலர் வந்து டிஃபால்ட்டா கிரீன் கலர் இருக்கு இல்லையா, அதே கலர் தான் இங்கே கொடுக்குறேன். கொடுத்துட்டோம் அப்படின்னா எந்த சேஞ்சஸும் இருக்காது, ஏன்னா அதே கலர்ல தான் இருக்கு இல்லையா. ஸோ நான் என்ன பண்றேன்னா, கலரை பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஒன்று லைட் பண்ணலாம், இல்லை டார்க் பண்ணலாம். ஸோ நம்ம இந்த சுச்சுவேஷன்ல டார்க் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால டார்க் பண்ணிடுறேன். இப்போ கிளிக் பண்ண மவுஸ் ஓவர் பண்றேன் பாருங்களேன். கிளிக் பண்ணல, மவுஸ் ஓவர் பண்ணாலே அந்த கலர் சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த கலர் கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி தோணுது. ஸோ இதே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது போக வேற என்ன பண்ணா நல்லா இருக்கும்னா, மவுஸ் கர்சர் இருக்கு இல்லையா, அந்த கர்சர் பாயிண்டரா மாறினா நல்லா இருக்கும். எப்படி? இந்த இதுலயே அதுக்கான கிளாஸ் இருக்கு. என்னன்னா கர்சர் பாயிண்டர் அப்படின்றத நீங்க கொடுத்துட்டா போதும். இப்போ பாத்தீங்கன்னா மவுஸ் அது மேல வைக்கும் போது ஹேண்ட் சிம்பிள் மாதிரி மாறுதுங்களா. ஓகே, அப்போ ஒரு ஸ்டெப்பு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ப்ராடக்ட் கார்டுக்கான டேட்டா எல்லாம் நம்ம அனுப்பியிருப்போம். இதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்ட் கார்டுக்கான டேட்டா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி எலிமெண்ட்டாக அனுப்பிச்சிருக்கோம். அப்படி இல்லாம இப்போ இதுக்கான டேட்டாலாம் நமக்கு எங்கேருந்து வருது, ஆப் டாட் ஜேஎஸ் அப்படின்ற ஃபைல்லேருந்து தான் வருது. அந்த ப்ராடக்ட் கார்டை கால் பண்ணும்போது நமக்கு தேவையான டேட்டா எல்லாத்தையும் ஏபிஐலேருந்து கெட் பண்ண எல்லா டேட்டாவையும் நம்மளுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ப்ராப்ஸ் மூலியமா அனுப்பிட்டு இருக்கோம். அப்படி இல்லாம வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மொத்தமும் எதுல இருக்கு அப்படின்னா, ப்ராடக்ட்ல இருக்க நேமு, ப்ராடக்ட்ல இருக்க டிஸ்கிரிப்ஷன் சொல்லி தனித்தனியாக அனுப்புறதுக்கு பதிலாக இந்த ப்ராடக்டையே அனுப்பிடலாமா அப்படின்னு பார்க்கலாமா. இப்போ இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். இது எல்லாத்தையும் இப்போதைக்கு ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் என்னது ஐட்டம்ஸ், சும்மா ஐட்டம்ஸ் பேர் வச்சுக்கிறேன், கோலன் ஃப்ளவர் பேசஸ்க்குள்ள இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இந்த ப்ராடக்ட்குள்ள தானே ஒவ்வொரு டேட்டாவா இருக்கு. அப்போ அந்த ப்ராடக்ட்டையே நான் அனுப்பிடுறேன். ஏன்னா நிறைய அனுப்பும் போது இப்போ ஒன்று ரெண்டு அஞ்சுனா ஓகே, இதுவே ஒரு இருபது முப்பதுனா அப்படி வரிசையாக அனுப்பிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால இந்த ஆப்ஜெக்டையே நான் அனுப்பி விட்டுறேன். இப்போ ரிசீவ் பண்ற இடத்துல எங்க இருக்குன்னா இந்த ப்ராடக்ட் கார்டுக்கு போவோம். அந்த ப்ராடக்ட் கார்டுக்குள்ள பண்ணி தனித்தனியாக ரிசீவ் பண்றதுக்கு பதிலாக நம்ம அங்கே என்ன நேம் கொடுத்தோம், ஐட்டம்ஸ் கொடுத்தோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துலையும் ஐட்டம்ஸ் அப்படின்றத நான் வாங்கிக்கிறேன். இப்போ ஐட்டம்ஸ் வச்சு இங்க இருக்கிற ஒவ்வொன்றுத்துக்கும் நேமுக்கு பதிலாக ஐட்டம் டாட் நேம் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஐட்டம்ஸ் டாட் நேம், அதே போல ஐட்டம்ஸ் டாட் இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வர டேட்டா ஜேசான் டேட்டாவை பார்த்துருந்தீங்கன்னா அதில் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த இடத்துலையும் ரேட்டிங்ஸ்ல ஐட்டம் ஐட்டம்ஸ் டாட் ரேட்டிங்னு இருக்கும். அங்கே ஜேசான் ஃபைல போய் பார்த்தோம்னா ரேட்டிங் இருக்கும், அதையும் மாற்றிட்டேன். அது தவிர வேற என்ன மாற்ற வேண்டியிருக்குன்னா ப்ரைஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ரைஸ் என்ன பண்ணுவோம்னா ஐட்டம்ஸ் டாட் ப்ரைஸ்ன்னு வச்சுக்கலாம். ஐட்டம்ஸ் டாட் ப்ரைஸ் அப்படின்னு மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஸ்டாக் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாக்லேயும் போயிட்டு ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸ் டாட் ஸ்டாக் இங்கேயும் ஐட்டம்ஸ்னு கொடுத்துக்கிறேன். அதாவது நான் ஆப்ஜெக்டாக ரிசீவ் பண்ணிட்டு எனக்கு எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் அந்த இதை நான் கால் பண்ணிக்கிறேன் அந்த ஆப்ஜெக்ட் வச்சு. இப்போ கொடுத்ததுக்கப்புறம் இதை போய் செக் பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுதானே. எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ரெஃப்ரெஷும் பண்ணி பார்த்துக்கிறேன், டேட்டா எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. சரி, இது வரைக்கும் நம்ம இதுக்கு முந்தின ப்ராஜெக்டை எப்படி வந்து ரீசை இது ரீஅலைன் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ரைட் சைடில் நம்மளுக்கு சொன்ன மாதிரி ஒரு கார்ட் செக்ஷன் வேணும். அப்போ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல ப்ராடக்ட் கார்டு இருக்கு இல்லையா, இந்த ப்ராடக்ட் கார்டை நம்ம எங்க எடுத்துட்டு போய் கால் பண்ணியிருக்கோம்னா ஆப் டாட் ஜேஎஸ்குள்ள தான் கால் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி கண்டெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவிஷனுக்குள்ள இருக்குங்களா. இந்த டிவிஷனை நான் ஆல்ரெடி கிரிட் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்கோம். நம்ம இங்க வந்து ஆப் டாட் சிஎஸ்எஸ் ஃபைலையும் எடுத்துக்கலாம். ஆப் டாட் சிஎஸ்எஸ் ஃபைலை நான் இங்கே வச்சுக்கிறேன். இப்போ இந்த கண்டெய்னருக்கான ஸ்டைல் எல்லாத்தையும் நம்ம இங்கே தான் எழுதியிருப்போம், கடைசியாக எழுதியிருப்போம் இல்லைங்களா. கண்டெய்னருக்கான ஸ்டைல் எல்லாம் கிரிட் வரணும், மொத்தம் வந்து ஆட்டோ ஃபில் ஆட்டோமேட்டிக்காக எத்தனை கண்டென்ட் வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுட்டு அடுத்த லைனுக்கு மிச்சத்தை கொண்டு வாங்க அப்படின்றதுக்கான கோட் எல்லாத்தையும் நம்ம இதில் எழுதியிருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த கண்டெய்னரையே நான் தூக்கிட்டு போயிட்டு இன்னொரு ஒரு டிவிஷனுக்குள்ள வைக்க போறேன். அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா டிவ் டாட் கண்டென்ட்னு வச்சுக்கலாம். கண்டென்ட் அப்படின்னு வைக்கலாம். இந்த இடத்துல ஒர்க் ஆகலை, ஏன்னா ஜேஎஸ்ல இருக்கு. ஸோ என்ன பண்ண போறேன், ஜேஎஸ்எக்ஸா மாத்திட்டுனா நம்மளுக்கு தேவையான எம்எட்லாம் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ நான் ரீநேம் பண்ணி இந்த இடத்துல ஜேஎஸ்எக்ஸ் அப்படின்னு மாத்திக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது மூலியமா என்ன பண்ணிக்கலாம்னா நீங்க ஷார்ட் கட்ஸ் எல்லாம் சிஎஸ்எஸ்ல யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். டிவ் டாட் கண்டென்ட் அப்படின்னு வச்சுட்டேன் அப்படின்னா டிஃபால்ட்டாக ஒரு டிவிஷன் கிரியேட் ஆயிடும். அந்த டிவிஷனுக்குள்ள இந்த கண்டெய்னரை ரேப் பண்ணிடலாம்.
அப்போ இந்த டிவிஷனுக்குள்ள இந்த கண்டெய்னர் இருக்கு, சரிங்களா? இதோட சேர்த்து இந்த கண்டெய்னர் அப்படின்றது என்னன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மொத்த பேஜும் கண்டெய்னரா பார்க்குறோம். அப்படி இல்லாம இந்த கண்டென்ட்ல ஒரு பார்ட் தான் கண்டெய்னர், இன்னொரு பார்ட்டு கார்ட்னு வைக்க போறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதை ஃபர்ஸ்ட் நான் அலைன் பண்ணிக்கிறேன். Control alt control shift I கொடுத்தீங்கன்னா போதும், டிஃபால்ட்டா அலைன் ஆயிடும். அப்போ இதோட சைல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டெய்னர். கண்டெய்னருக்கு இன்னொரு சிப்ளிங் ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கு என்ன வச்சுக்கலாம்னா டிவ் டாட் ரைட் கார்ட்னு வச்சுக்கலாமா? ரைட் சைடில் வர்றதுனால ரைட் கார்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகே, இதுல என்ன வரப்போகுது, இதுக்கான ஸ்டைலை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் நான் சும்மா வந்து ஹெச் ஒன்ல கார்ட் அப்படின்றத நான் கொடுத்துக்கிறேன், அவங்க டிஸ்பிளே ஆகிறதுக்காக. இப்போ கார்ட் கீழே வந்துட்டு இருக்கு. அப்படி இல்லாம இந்த மொத்த ஸ்கிரீன்லயும் ஒரு ஏழு மடங்கு இந்த கண்டென்ட் வரட்டும். அதாவது இந்த கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அந்த கண்டெய்னரோட கண்டென்ட் எல்லாம் வரட்டும். ஒரே ஒரு மடங்கு மட்டும் இந்த கார்ட்டுக்கான செக்ஷன் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுதுனால என்ன பண்றேன், இந்த கண்டென்ட்டை டார்கெட் பண்ண போறோம். இந்த கண்டென்ட்டை கொண்டு வந்து இங்க வச்சுக்கிறேன். கண்டென்ட் இதை வந்து டிஸ்பிளே கிரிட்னு கொடுக்க போறேன். டிஸ்பிளே கிரிட் இங்க யூஸ் பண்ணோம் இல்லையா, டெம்ப்ளேட் காலம். இங்க மொத்தமே ரெண்டு காலம் தான் வரப்போகுது. ஒரு கண்டெய்னர், இன்னொன்று கார்ட்டு கார்ட்டு. ஸோ ரெண்டு காலம் தான் வைக்க போறோம். ஸோ நம்ம என்ன பண்ண போறேன்னா கிரிட் டெம்ப்ளேட் காலம்ஸ்னு கொடுத்து ஒரு செவன் ஃப்ரேமுக்கு வந்து இந்த கண்டெய்னர் வச்சுக்கிடுங்க. இந்த கண்டெய்னரை ஏழு மடங்கு வச்சுக்கோங்க. அதோட இந்த ரைட் கார்ட் இருக்கு இல்லையா, அதோட சைல்டு தானே இது, அதுக்கு ஒரு பார்ட், ஒரு ஃப்ரேம், ஃப்ராக்ஷனல் யூனிட்னு சொல்லுவாங்க, அதை கொடுத்துட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃப்ராக்ஷனல் யூனிட் கார்ட் அப்படின்றது வந்துருச்சுங்களா, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல கேப்லாம் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல கண்டெய்னர் கொடுத்துருக்கோம், கிரிட் கொடுத்துருக்கிறதுனால இந்த இடத்துல கொஞ்சம் எல்லாமே ஒட்டி ஒட்டி இருக்கு கண்டென்ட் எல்லாமே. ஸோ இந்த இடத்துல கேப் ஒன்று கொடுத்துக்கிறேன். கேப் அப்படின்னு கொடுத்து இதை நான் ஒரு ஃபார்ட்டி பிக்சல் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் கேப்போட வந்துருச்சு. சரி, இந்த கார்ட் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்டர் பண்ணால் நல்லா இருக்கும், பேக்ரவுண்ட் கலர் மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த என்ன பண்ணுறேன்னா, இப்போ இந்த கண்டெய்னர் இருக்குல்ல ரைட் கார்ட், அதை மட்டும் டார்கெட் பண்ணுவோம். டாட்டு எல்லாம் கிளாஸ்ன்றதுனால டாட் வச்சு கொடுக்குறோம். ஐடியா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆஷ் கொடுத்து கொடுக்கணும். சரி, ஓகே. இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா பேக்ரவுண்ட் கலர் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். பேக்ரவுண்ட் கலர் வந்து கிரே அப்படின்னு கொடுக்குறேன் டிஃபால்ட்டா. இந்த இடத்துல இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து கிரே கலர் அப்ளை ஆயிடுச்சு. அப்போ வேற என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த கண்டென்ட் கார்ட் இருக்கு இல்லையா, அதை சென்டர் பண்ணணும் அப்படின்னா டெக்ஸ்ட் அலைன் சென்டர் கொடுத்துக்கிறேன். டெக்ஸ்ட் அலைன் சென்டர் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அது சென்டர் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த கண்டென்ட்லாம் கொஞ்சம் ஓவர் ஆகும் போதோ இல்லை ஏதாவது நடக்குது இல்லையா, அதனால அதுக்கு வந்து மார்ஜின் கொடுக்குறேன். மார்ஜின் அப்படின்னு கொடுத்து ஒரு ஃபிஃப்டீன் பிக்சல் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இந்த பாக்ஸ் வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணல, மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஆயிடுச்சு, கீழேயும் வந்து கரெக்டாக இருக்கு. இந்த கண்டென்ட் போக போக பெருசாயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிடலாம். சரி, கார்ட் பேஜ் முடிஞ்சிச்சு. அந்த கலர் வந்து இவ்வளோ டார்க்காக இருக்க வேணான்றதுனால என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த கலரை கொஞ்சம் ஷேடை குறைச்சிக்கிறேன்.
இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. இல்லை இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்னாலும் நம்ம குறைச்சிக்கலாம். மவுஸ் ஓவர் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் இதில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நான் இதில் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ கார்ட் பேஜ் ரெடி ஆயிடுச்சு. சரி, இப்போ டிசைன் எல்லாம் முடிச்சாச்சு இல்லைங்களா? இப்போ இந்த கார்ட்டில் ஒவ்வொரு பட்டனும் கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஒரு ஈவெண்ட் ட்ரிகர் ஆகி இது மூலயமா நம்மளுக்கு இந்த கார்ட்டில் ஒவ்வொரு ஐட்டமா ஆட் ஆக போகுது. அதுதான் இப்போ அடுத்து பார்க்க போறோம். இந்த பட்டனை கிளிக் பண்ணும் போது தான் நம்மளுக்கு இந்த கார்ட்டில் ஆட் ஆகணும். ஸோ அப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணும் போது ஒரு ஈவெண்ட்டை நம்ம ட்ரிகர் பண்ணுவோம். இப்போ இந்த பட்டன் ஆன் கிளிக் அப்படின்னு நடக்கும் போது ஒரு ஈவெண்ட் ட்ரிகர் பண்ண போறோம். ஸோ அதுக்கான கோட் எங்க இருக்கும் அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் கார்டில் தான் அந்த பட்டன் வச்சிருக்கோம். ஸோ அந்த ப்ராடக்ட் கார்டை இங்கே எடுத்துக்கிறேன். இந்த ப்ராடக்ட் கார்டுக்குள்ள இங்கே பெருசு பண்ணிக்கலாம். ம் இந்த ப்ராடக்ட் கார்டுக்குள்ள என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணும் போது அப்படின்னும் போது அதை எப்படி எழுதலாம்னா அதுக்கு என்ன ஈவெண்ட்னா ஆன் கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருக்கு. ஆன் கிளிக் நடக்கும்போது மட்டும் எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் கால் ஆகணும். என்ன ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்னா ஆட் டு கார்ட்னே வச்சுக்கலாம். Add to cart. அப்போ கார்ட்ல ஆட் ஆகும்போது என்ன ஐட்டம் கார்ட்ல ஆட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டா என்ன ஐட்டம் இருக்கோ இந்த கரண்ட் ஐட்டமை தான் கொண்டு போய் நான் ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்றேன், இந்த ஐட்டம் அப்படின்ற இந்த ஆப்ஜெக்டையே நான் எடுத்து அதுக்கு அனுப்பிச்சிடுறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஐட்டம்ஸையும் நான் எடுத்து அனுப்பிச்சிடுறேன். இந்த ஐட்டம்ஸ்குள்ள தான் ஸ்டாக் இருக்கு, இந்த ஐட்டம்ஸ்குள்ள தான் பிரைஸ் இருக்கு, இந்த ஐட்டம்ஸ்குள்ள தான் எல்லாமே இருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட் ஒரு ப்ராடக்ட்டை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷனும் இந்த ஐட்டம்ஸ்குள்ள இருக்கு. ஸோ இதை ஆட் டு கார்ட் அப்படின்ற ஃபங்க்ஷனாலிட்டிக்கு அனுப்புறேன். ஸோ இந்த ஃபங்க்ஷன் அப்போ நம்ம கால் பண்றோம் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் இங்க இருக்கணும் இல்லையா? இப்போ இந்த ஃபங்க்ஷன் இங்க எங்காவது டிஃபைன் பண்ணிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ எங்க டிஃபைன் பண்ணலாம்னா ஒன்று இந்த ப்ராடக்ட் கார்டுக்குள்ள டிஃபைன் பண்ணலாம். ஆனா இந்த ப்ராடக்ட் கார்டை நான் இந்த ஆட் டு கார்ட் அப்படின்ற ஃபங்க்ஷனை நான் எங்க டிஃபைன் பண்ண போறேன் அப்படின்னா நம்மளுடைய ஆப் டாட் ஜேஎஸ்எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஃபைலுக்குள்ள தான் நான் அதை டிஃபைன் பண்ண போறேன். டிஃபைன் பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷனை இந்த ப்ராடக்ட் கார்டுக்கு நம்ம வந்து ஆர்குமெண்டா, அதாவது ப்ராப்ஸா அனுப்பி விட போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமே. இப்போ இந்த இடத்துல நம்ம ரிட்டர்னுக்கு மேல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் எழுதிக்கிறேன். எப்படி, இந்த இடத்துல நம்ம ஒரு கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த கார்ட்ல ஃபங்க்ஷனோட பேரு, ஃபங்க்ஷனுக்கு பதிலாக நம்ம ஏரோ ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். கான்ஸ்ட் ஆட் டு கார்ட் தானே பேர் வச்சோம். ஸோ ஆட் டு கார்ட் அப்படின்ற பேர்ல ஒரு ஏரோ ஃபங்க்ஷன் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு ஆர்குமெண்ட் அங்கிருந்து அனுப்பி விடுறோம் இல்லையா, அங்க ரிசீவ் பண்றோம் இல்லையா, அந்த ஆர்குமெண்ட் இங்க ஐட்டம்ஸ் ரிசீவ் பண்றோம். அதாவது இங்க வந்து அனுப்பி விடுறாங்க. அப்ப நான் இங்க ரிசீவ் பண்ணணும் இல்லையா, அப்ப இங்க என்ன பேர் வச்சுக்கலாம்னா இங்க என்ன பேர் வச்சுக்கலாம், நான் ப்ராடக்ட்னு வச்சுக்கிறேன். ஒவ்வொரு ப்ராடக்டா இருக்கிறதுனால ப்ராடக்ட்னு வச்சுக்கிறேன். இந்த இடத்துல என்ன நேம் ஒன்று வச்சுக்கலாம், நான் ப்ராடக்ட்னு வச்சுப்போம். இப்போ இந்த இடத்துல ஒவ்வொரு ஐட்டமும் வருது, அந்த ஐட்டம் எல்லாத்தையும் நான் ஒரு கார்ட்ல ஆட் பண்ணணும். அப்ப நான் ஒரு ஐட்டம்னா இருந்தா ஒரு வேரியபிள்ல வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ மல்டிபிள் ஐட்டம்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா, ஸோ நான் அரே ஆஃப் எலமெண்ட்ஸை வாங்கி ஸ்டோர் பண்ணணும். அப்ப நான் ஒரு அரே கிரியேட் பண்ணணும் இல்லையா. இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு அரே வச்சிருக்கோம். அதே போல இன்னொரு ஒரு ப்ராடக்ட் ஐடி ஒன்று ஒரு அரே ஒன்று கிரியேட் பண்ண போறோம். அதுக்கு கான்ஸ்ட் இங்க என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா கார்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன். கார்ட்டு, அந்த கார்ட்டில் வேல்யூஸை செட் பண்ணும்போது செட் கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுக்கிறேன். இங்கேயும் நம்ம யூஸ் ஸ்டேட் தான் யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் ஸ்டேட் அப்படின்ற ஃபங்க்ஷனாலிட்டி யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபங்க்ஷனாலிட்டிக்குள்ள என்ன பண்ண போறோம்னா இனிஷியலாக வந்து எம்டியா ஒரு அரே வச்சுக்க போறேன். ஒவ்வொரு கார்ட்டாக ஆட் ஆக ஆட் ஆக இந்த செட் கார்ட்ன்ற ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நான் அதில் ஆட் பண்ணிக்க போறேன். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் add to button add to cart அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணும்போது ஐட்டம்ஸ் எடுத்துட்டு இங்கே வரும், இந்த ஆப் டாட் ஜேஎஸ்குள்ளே வரும். இங்கே வரும்போது இந்த இடத்துல ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு கார்ட்னு ஒரு எம்டியான ஒரு வேரியபிள் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த செட் கார்ட் யூஸ் பண்ணி நான் அது கார்ட்டுக்குள்ள வேல்யூஸ் ஆட் பண்ண போறேன். ஸோ செட் கார்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இங்க நம்மளுக்கு வருது இல்ல இந்த ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட்டை நான் டேரக்டா அப்படி கொடுக்கலாம். அப்ப என்ன ஆகும்னா பழைய கார்ட் என்னவோ அது ரீப்ளேஸ் ஆகிட்டே வரும். அப்படி ஆகக்கூடாது இல்லையா? அப்ப ப்ரீவியஸா இருக்கிற கார்ட் வேல்யூ எனக்கு வேணும். அப்ப ப்ரீவியஸ் கார்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன். ப்ரீவியஸ் கார்ட் அதை எடுத்து ஒரு அரே வச்சுக்கலாம். ஸ்ப்ரெட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்க போறேன். இந்த ப்ரீவியஸ் கார்ட் கமா இப்ப நம்மளுக்கு வந்திருக்கு இல்லையா ப்ராடக்ட், அந்த ப்ராடக்டை இங்க கொடுத்துடலாம். இந்த லைன் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட கார்ட்ல என்ன வேல்யூ இருக்கோ அதை வச்சுக்கும். அதை எடுத்து அதை பிரிச்சுட்டு அதுக்குள்ள இந்த அதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து அதுல கடைசியா கொண்டு போயிட்டு நம்மளுக்கு இப்போ வந்திருக்கு இல்லையா ஒரு ப்ராடக்ட் ஐட்டம், அதை எடுத்துட்டு போய் இந்த செட் கார்ட்ல கட் ஆட் பண்ணிடும். அதாவது இந்த ஃபங்க்ஷனாலிட்டி எப்படி இருக்கும்னா இனிஷியலா அது எம்டியா இருக்கு இல்லையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கப்புறமா நீங்க ஏதோ ஒரு வேல்யூ ஆட் பண்றீங்கன்னா என்ன ஆகும், இந்த இடத்துல ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ ஆட் பண்றதா வச்சுப்போம். இப்போ அகைன் நீங்க ஆட் பண்றீங்க ஒரு வேலை அப்படின்னா இப்போ நீங்க டேரக்டா செட் கார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த ஏபிசிக்கு பதிலாக இப்போ பிசி ஆட் பண்றீங்கன்னா பிசி அப்படின்றது பிசிடி அப்படின்றது போய் ஆட் ஆயிடும். அப்படி ஆகக்கூடாது இல்லையா? அப்போ ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற ஏபிசியும் வேணும், அதுதான் அந்த ப்ரீவியஸ் கார்ட். அந்த ப்ரீவியஸ் கார்ட்டை வச்சுக்கோங்க. அதோட இப்போ நான் கொடுக்குற ஒரு ப்ராடக்ட் அதையும் கொண்டு போய் ஆட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிசிடி அப்படின்னு வைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிற வேல்யூவோட அடிஷ்னலாக கொண்டு போய் வைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்ப்ரெட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்றோம். ஓகே, அப்போ அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஓகே இப்போ நம்ம கிட்ட கார்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கார்ட்ல இருக்கிற வேல்யூஸ் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணணும், இந்த இடத்துல லிஸ்ட் பண்ணணும். அப்போ ஆட் டு கார்ட் பட்டனை கிளிக் பண்ணாங்கன்னா எனக்கு என்ன ஆகணும்னா இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனாலிட்டி ரன் ஆகணும். எங்க இருக்கு, நம்ம இங்க எழுதி வச்சிருக்கோம் இல்லையா இந்த ஃபங்க்ஷனாலிட்டி ஆப் டாட் ஜேஎஸ்எக்ஸ்குள்ள இந்த ஆட் டு கார்ட் இருக்கு இல்லையா, இந்த ஃபங்க்ஷனாலிட்டி ரன் ஆகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போறேன், அது ரன் ஆகுதா முதல்ல அப்படின்னு செக் பண்றதுக்கு ஒரு அலர்ட் கொடுத்து பார்க்கலாம். இந்த அலர்ட்ல சும்மா ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறேன். முதல்ல இந்த இதில் என்பிஎம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இங்க வந்து என்பிஎம் ஸ்டார்ட் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கான அப்ளிகேஷன் ரன் ஆகுது. என்ன எரர் வந்திருக்கு அப்படின்னு படிப்போம். ப்ராடக்ட் கார்ட் டாட் ஜேஎஸ்எக்ஸ்குள்ள ஏதோ ஒரு error, add to cart is not define. ஏன்னா ப்ராடக்ட் கார்டுக்குள்ள நீங்க அந்த பர்டிகுலர் ஆட் டு கார்ட் அப்படின்ற ஃபங்க்ஷனாலிட்டி கால் பண்றீங்க. ஆனா இந்த காம்போனன்ட்டுக்கு ஆட் டு கார்ட்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா ஆட் டு கார்ட்டுக்கான அந்த ஃபங்க்ஷனாலிட்டி எழுதியிருக்கிற இடம் ஆப் டாட் ஜேஎஸ்எக்ஸ் அப்படின்ற இந்த ஃபைலுக்குள்ள. அப்போ நான் இங்க இருந்தானே இந்த காம்போனன்ட்டை கால் பண்றேன், அது கூட சேர்ந்து இந்த ஆட் டு கார்ட் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷனையும் சேர்த்து அனுப்பிட போறேன். எப்படி, இங்க கமாலாம் வேணாம், ஸ்பேஸ் விட்டே கொடுக்கலாம். ஆட் டு கார்ட்னு வச்சுக்கிட்டாலும் சரி, என்ன வேணா பேர் வச்சுக்கலாம். Add to cart equal to இந்த இடத்துல ஆட் டு கார்ட் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷனை நான் அனுப்பி விடுறேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு ஆ அது இப்படி அப்படி அப்படி ஒரு ஃபங்க்ஷனை நான் அனுப்பிச்சி விடுறேன். இங்கே என்ன ஆகுதுன்னா add to cart is not define ஒன்று வந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கே நம்ம ரிசீவ் பண்ணலை இல்லையா? ஸோ இங்கே கமா கொடுத்து ஆட் டு கார்ட் அப்படின்றத நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே ஹாய் அப்படின்றது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ராடக்ட் கார்டுக்குள்ள போவோம். இந்த ப்ராடக்ட் கார்டுக்குள்ள நான் ஆட் ஆன் கிளிக்ல ஆட் டு கார்ட்னு கொடுத்துட்டேன். அது ஒரு ஃபங்க்ஷனாக வச்சாதான் ஃபங்க்ஷன் கால் ஆகும். ஸோ என்ன பண்ண போறேன், ஒரு ஆரோ ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு இப்போ போய் ட்ரை பண்ணோம் அப்படின்னா இதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன் ஒரு வாட்டி. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா ஓகே ஒரு வாட்டி கொடுக்குறேன், ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. ஒரு ப்ரீவியஸாக இருந்தது ரன் ஆகிட்டு இருக்கு போல. ஸோ இதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு இதை கண்ட்ரோல் இசட் கொடுத்தீங்கன்னா கில் ஆகிடும். அகைன் நான் வந்து என்பிஎம் ஸ்டார்ட்னு கொடுக்க போகிறேன். இப்போ புதுசாக ஒரு சர்வரில் ரன் ஆகும். சாரி, ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா இப்போ என்பிஎம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸாக இருக்கிற ரன் ஆகிட்டு இருக்க அந்த போர்ட் இன்னும் ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு புதுசாக ஒரு போர்ட் ரெடி பண்ணி தட்டுமா, அனதர் போர்ட் ரெடி பண்ணி தட்டுமான்னு கேட்குறாங்க. ஓகேனா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா போர்ட் வந்து புதுசாக த்ரீ தௌசண்ட் ஒன்னுன்றதுல ரன் ஆகும். ஆனால் நம்ம நம்மளுடைய எக்லிப்ஸ்ல போய் பார்த்தோம் அப்படின்னா கார்ஸ் அப்படின்ற பர்டிகுலர் இந்த ஃபைலுக்குள்ள லோக்கல் ஹோஸ்ட் த்ரீ தௌசண்ட் அப்படின்றத தான் நான் ஆட் பண்ணியிருப்பேன். அப்போ த்ரீ தௌசண்ட் ஒன்னு மாத்தினா தான் எனக்கு இங்கிருந்து வர டேட்டா ஏபியிலேருந்து வர டேட்டா கரெக்டாக வரும். ஸோ அதனால இங்கே த்ரீ தௌசண்ட் ஒன் அப்படின்றத மாற்றிக்கிட்டு இங்கே ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா டேட்டா எல்லாம் வந்துருச்சுங்களா? இப்போ ஆட் டு கார்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்றேன், ஹாய்ன்ற மெசேஜ் வந்துருச்சு. ஓகே, அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ஃபங்க்ஷன் கரெக்டாக கால் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கே கொடுக்குற நம்ம ஃபங்க்ஷன் இங்கிருந்து ப்ராடக்ட் கார்டுக்கு போய் ப்ராடக்ட் கார்டில் அதை கால் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். சரி, இப்போ இந்த இடத்துல ஹாய்ன்ற மெசேஜ் எல்லாம் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு வந்து கார்ட் ஐட்டம் செட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது இந்த கார்ட்டை பிரிண்ட் பண்ணி பார்க்கணும்னாலும் பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். அதை நம்ம டேரெக்டாகவே இந்த கார்ட்டுக்குள்ள பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படி? இந்த கார்ட் அப்படின்றத இங்கே வச்சிருக்கோம் இல்லையா, இங்கே வந்து ஒரு யூஎல் டேக் வச்சுக்கலாம், அன்ஆர்டர் லிஸ்ட் ஒன்று வச்சுக்கலாம். அதுல ஒவ்வொரு கார்ட் ஐட்டமும் ஒரு லிஸ்ட் ஐட்டமா நம்மளுக்கு வந்து இங்கே வரணும். ஸோ அதனால என்ன பண்றேன், இங்க லிஸ்ட் ஐட்டம்ஸ்னு ஒன்று வைக்கிறேன். லிஸ்ட் ஐட்டம் அப்படின்னு வச்சு அதுக்குள்ள ஒரு இமேஜ் வைக்க போறோம். என்ன இமேஜ்? நம்மளுடைய ப்ராடக்ட் கார்டுக்கு நான் இமேஜ் வந்து நம்ம டேட்டா பேஸ்ல இருந்து எடுக்கல. ஸோ டிஃபால்ட்டா ஒரு இமேஜ் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இமேஜை கொண்டு போயிட்டு காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி இந்த இடத்துல கொடுத்துட்றேன். இந்த லிஸ்ட் ஐட்டம்குள்ள இதை கொடுத்துட்றேன். அப்போ லிஸ்ட் ஐட்டம்ல எனக்கு என்னெல்லாம் வரணும்னா எனக்கு ஒரு இமேஜ் வேணும், அதுக்கப்புறமா எனக்கு ப்ராடக்ட் உடைய ப்ரைஸும் அதோட ஸ்டாக்கும், அப்படி இல்லைன்னா ப்ரைஸ் அந்த ப்ராடக்டோட நேமும் அதோட ப்ரைஸும் மட்டும் வந்தால் போதும். ஸோ ப்ராடக்டோட ப்ரைஸ் நேம்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டில் இருக்கு. ஸோ இது ஒரு ஒரு அரேன்றதுனால இதில் மேப் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா. ஸோ நான் என்ன பண்ண போறேன், இந்த லிஸ்ட் ஐட்டமை கால் பண்ணுறதுக்கு ஒரு கர்லி பிராக்கெட்ஸ் கொடுத்து அதில் கார்ட் அப்படின்றத வச்சு டாட் மேப் அப்படின்ற ஃபங்க்ஷனை கால் பண்ண போறேன். இது ஒரு கால் பேக் ஃபங்க்ஷனை கேட்கும். ஸோ அந்த கால் பேக் ஃபங்க்ஷனையும் நான் கொடுத்துக்கிறேன். அந்த கால் பேக் ஃபங்க்ஷனுக்குள்ள இந்த எல்ஐ கொண்டு போய் வச்சிடுறேன். அப்போ கார்ட்ல எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கோ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்தோம்னா அலைன்மெண்ட் வந்துடும். அதுக்காக தான் இப்போ கொடுத்தேன். இப்போ கார்ட்ல எத்தனை ஐட்டம் இருக்கோ அத்தனை முறை அந்த மேப் ஃபங்க்ஷன் கால் ஆகும், அத்தனை எல்ஐ டேக் நம்மளுக்கு கிரியேட் ஆகும். சரி, இந்த மேப்ல ஒவ்வொரு வாட்டியும் கார்ட்ல இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமா எடுத்து வைக்கணும் இல்லையா? அதனால ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறேன். இப்போ இந்த ஐட்டம்ல இருந்து உங்களுக்கு என்ன வேணும், ஐட்டம் டாட் ஃபர்ஸ்ட் நேம் எடுத்துக்கலாம். அதோட ஒரு ஐஃபன் சிம்பிள் கொடுத்துட்டு ஐட்டம் டாட் இதோட ப்ரைஸ் என்ன, இது ரெண்டு மட்டும் இமேஜ் நேமு ப்ரைஸ் இது மட்டும் கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அடி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன் பேஜை. இந்த ஆட் டு கார்ட் பட்டனை கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நேம் எல்லாம் வந்துருச்சுங்களா? இப்போ கிளிக் பண்ண கிளிக் பண்ண எல்லா ஐட்டம்ஸும் வருது. இந்த ரைட் கார்ட்ல இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டைல் கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த டாட் வருது, இந்த கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் அலைன்மெண்ட் இஷ்யூவா இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த கார்ட் நம்ம எங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம்னா அதுக்கு ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துருக்கோம். அப்போ ரைட் கார்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி ரைட் கார்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணியிருப்பேன். அந்த ரைட் கார்ட்டுக்குள்ள இருக்க கண்டென்ட்டுக்காக நான் என்ன பண்றேன், டாட் ரைட் கார்ட் அதுக்குள்ள இருக்கிற யூஎல் நான் டார்கெட் பண்ணிக்கிறேன். அன்ஆர்டர் லிஸ்ட்டை டார்கெட் பண்ணி இப்படி ஒரு செலக்டார் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை இந்த டாட்டை ரிமூவ் பண்ண போறேன். அதுக்கு என்ன பண்ணலாம்னா லிஸ்ட் ஸ்டைல் டைப்னு ஒன்று இருக்கு. இப்போ டிஃபால்ட்டா டிஸ்க் இருக்கதான் இங்க டிஸ்க் மாதிரி வருது. இப்போ இந்த இடத்துல வேற ஏதாவது கொடுத்தீங்கன்னா சர்க்கிள்னு கொடுத்தீங்கன்னா சர்க்கிள்னு வரும். சர்க்கிள் டைப் வருதுங்களா? இல்லை எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னா இங்க நன்னு கொடுத்தது, நன்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த கண்டென்ட் எல்லாம் போயிடும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த உள்ள இருக்கிற லிஸ்ட் ஐட்டம்ஸ், இது வந்து ஒரு இமேஜ் இருக்கு. லிஸ்ட் ஐட்டம்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்களேன். லிஸ்ட் ஐட்டம்குள்ள ஒரு இமேஜ் இருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு கண்டென்ட் இருக்கு. இந்த ரெண்டு கண்டென்ட்டுமே தான் அலைன்மெண்ட் கொஞ்சம் ப்ராப்பரா இல்லை. அப்ப இந்த எல்ஐயை டார்கெட் பண்ணணும். அது எங்க இருக்கு? ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு நம்ம ஒரு செலக்டார் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த செலக்டாரே எடுத்துக்கிறேன். அதுக்குள்ள எல்ஐ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அந்த லிஸ்ட் ஐட்டம்ஸ்குள்ள இப்போ இந்த டிஃபால்ட்டா இருக்கிற ஸ்டைல் எல்லாத்தையும் நான் மாத்த போறேன். என்ன பண்ணலாம்னா டிஸ்பிளே ஃபிளெக்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ண போறேன். ஃபிளெக்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா டிஃபால்ட்டா எல்லாமே வந்து ரோவா மாறிடும். அதுக்கு என்ன பண்ணலாம், ஃபிளெக்ஸ் டைரக்ஷனை மாத்த போறேன். ஃபிளெக்ஸ் டைரக்ஷன் காலம் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அடுத்தடுத்த காலமா மாறிடுச்சு. ஆனா வந்து இமேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித் எல்லாம் பெருசாகி ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஃபிளெக்ஸ் டைரக்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா, சாரி ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர் கொடுக்குறேன். அண்ட் அலைன் ஐட்டம் சென்டர் கொடுக்கலாம். அலைன் ஐட்டம் சென்டர் பண்ணியாச்சு. இதுல எதனா டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பார்க்கணும்னா ஃபிளெக்ஸ்னா என்ன, ஃபிளெக்ஸ் பாக்ஸ்னா சிஎஸ்எஸ்ல எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, கீழே ஏதாவது கேப் கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால என்ன பண்ண போறேன், மார்ஜின் பாட்டம் அப்படின்றத கொடுக்க போறேன். மார்ஜின் பாட்டம், பாட்டம்ல எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தா நல்லா இருக்கும்ன்றதுனால நாங்க ஒரு டென் பிக்சல் கொடுத்து பாக்குறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் எல்லாம் ப்ராப்பரா கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளேயே வந்து ஏதாவது ஸ்பேஸ் வேணும்னா நீங்க கேப் கொடுக்கலாம். அந்த கேப் கொடுத்தீங்கன்னா உள்ள இருக்கிற ரெண்டு சைல்டு இருக்கு இல்லையா, இந்த ஒரு இமேஜ் அண்ட் இந்த பர்டிகுலர் டேக், இது ரெண்டுமே வந்து என்ன ஆகும்னா இப்போ பாருங்களேன், கேப்பு எனக்கு ஒரு ஃபைவ் பிக்சல் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் கிரியேட் ஆயிருக்கு. இவ்வளவுதான் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ கார்ட்ல டிசைன் பண்ண வேண்டியதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டேட்டா பேஸ்ல கொண்டு போய் டேட்டாவை ஆட் பண்ணணும். அதுக்கு நம்ம ஆல்ரெடி டேட்டா பேஸ்ல இருந்து டேட்டாவை ரிசீவ் பண்றதுக்கு ஒரு ஏபிஐ யூஸ் பண்ணி நம்ம டேட்டாவை ரிசீவ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆட் டு கார்ட் அப்படின்ற கண்டென்ட்டை இங்க இருந்து ஃப்ரண்ட் எண்ட்ல இருந்து ரிக்வெஸ்ட்டை பேக் எண்டுக்கு அனுப்ப போறோம். அதுக்கு என்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம்னா, ஆல்ரெடி நம்ம ஏபிஐ யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ஏபிஐல தான் நம்ம டேட்டாவெல்லாம் வாங்கி ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ இந்த இடத்துல கெட் அப்படின்ற ஒரு மெத்தட் யூஸ் பண்ணோம் இல்லையா? இப்போ அதுக்கு பதிலாக போஸ்ட் அப்படின்ற மெத்தட்ல என்னோட வேல்யூஸை நான் ஷேர் பண்ணணும். ஆல்ரெடி நம்மகிட்ட என்னென்ன வேல்யூஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்க வேண்டிய வேல்யூ ஒரு இந்த ப்ராடக்டோட ஐடியும் அப்புறம் அது குவான்டிட்டி எவ்வளோ அப்படின்றது. ஒரு வேளை ஒரே ப்ராடக்டை ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ரெண்டு ப்ராடக்ட் அந்த ஐடியோட அந்த ஐடி பிளஸ் அதோட குவான்டிட்டி போயிடுச்சு அப்படின்னா டேட்டா பேஸ்ல போய் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் இப்போ அடுத்து பார்க்க போறோம். இந்த ஆட் டு கார்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணும்போது ஒவ்வொரு முறை கிளிக் பண்ணும் போதும் ஒரு ஏபிஐ கால் ஆகி அந்த ஏபிஐல இந்த ப்ராடக்டோட ஐடி என்ன அண்ட் இதோட குவான்டிட்டி என்ன அப்படின்றத தான் நம்ம டேட்டா பேஸ்ல ஸ்டோர் பண்ண போறோம். ஸோ அந்த ஏபிஐக்கு இந்த டேட்டாவை அனுப்புனா போதும். அந்த டேட்டாவை நம்ம எங்க டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி ஆட் டு கார்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணும்போது ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி கால் ஆகிற மாதிரி வச்சிருக்கோம். எங்க ப்ராடக்ட் கார்டு அப்படின்ற பேஜ்ல இந்த இடத்துல ஆன் கிளிக்ல வச்சிருக்கோம். அப்போ இந்த ஃபங்க்ஷனாலிட்டி எங்க இருக்குன்னா நம்ம ஆப் டாட் ஜேஎஸ்எக்ஸ்ல தான் நம்ம டிஃபைன் பண்ணி வச்சிருந்தோங்களா, இந்த இடத்துல டிஃபைன் பண்ணியிருக்கோம் ஆட் டு கார்ட்டை. அப்போ இந்த இடத்துல முதல்ல நான் வந்து ஏபிஐக்கு அனுப்ப வேண்டிய டேட்டாவை என்ன ஃபார்மேட்ல அனுப்ப போறோம் அப்படின்னா, நான் முதல்ல அதை ஒரு வேரியபிள வாங்கிக்கிறேன். கான்ஸ்ட் ஒரு ஆப்ஜெக்ட் ஃபார்மேட்ல அனுப்ப போறேன். கான்ஸ்ட் கார்ட் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாமா? கார்ட் ஐட்டம்ஸ் ஒரு ஆப்ஜெக்ட் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறேன். ரெண்டு டேட்டா அனுப்ப போறேன். ப்ராடக்டோட ஐடி என்ன, ப்ராடக்டோட ஐடி ஈக்குவலன் இந்த இடத்துல ஒரு டேட்டா என்ன மாதிரி அனுப்ப போறோம்னா, நம்ம ஆல்ரெடி ஐட்டம் வச்சிருக்கோம் இல்லையா, என்னது இந்த இடத்துல ஐட்டம்ஸ், இந்த ப்ரீவியஸ் கார்ட் ப்ராடக்ட்னு வச்சிருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ ப்ராடக்ட் டாட் ஐடின்றத நான் அனுப்ப போறேன். அதோட சேர்த்து கமா ப்ராடக்டோட குவான்டிட்டி வேணும் இல்லையா, டிடி குவான்டிட்டி என்ன அப்படின்றதையும் நான் இங்கே அனுப்ப போறேன். குவான்டிட்டி வந்து எனக்கு டிஃபால்ட்டா ஒரு முறை தான் நீங்க கிளிக் பண்ண போறீங்க. ஒவ்வொரு வாட்டி கிளிக் பண்ணும்போது ஏபிஐ கால் ஆக போகுது அப்படின்றதுனால அப்போ குவான்டிட்டி டிஃபால்ட்டா ஒன்னுனே செட் பண்ணி வச்சிடலாம். ஸோ மொத்தமாக ரெண்டு டேட்டா தான் இந்த ஃபார்மெட்ல தான் அனுப்ப போறோம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணி இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி, இப்போ இந்த கான் இந்த கண்டென்ட்டை நம்ம ஏபிஐக்கு அனுப்ப போறோம் இல்லையா? அப்போ அந்த ஏபிஐ நம்ம எங்க டிஃபைன் பண்ணுவோம்? பொதுவாக ஏபிஐ எல்லாத்தையும் ஏபிஐ டாட் ஜேஎஸ் அப்படின்னு ஒரு ஃபைல் வச்சிருக்கோம், இதுல தான் டிஃபைன் பண்ண போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஃபங்க்ஷனா நம்ம டிஃபைன் பண்ணிக்கலாம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஆர்குமெண்ட் பாஸ் பண்ற மாதிரி டிஃபைன் பண்ணிக்கலாம். அப்போ இந்த இடத்துல போஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ண போறோம். எப்படி? இங்க கொடுத்துருக்கிறதையே தான் நான் ஃபாலோ பண்ண போறேன். எக்ஸ்போர்ட் எப்பயும் போல எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்க வந்து யூஸ் பண்ண போறது இல்லை, இங்க டிஃபைன் தான் பண்ண போறோம். ஸோ அதனால எக்ஸ்போர்ட் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். கான்ஸ்ட் சென்ட் டு கார்ட் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறேன்.
இங்கே வர இந்த டேட்டாவில் நான் சென்ட் பண்ண போறேன்றதுனால சென்ட் டு கார்ட் அப்படின்னு வச்சுக்கிறேன். சென்ட் பண்ண போறோம் அப்படின்னா இந்த இடத்துல எம்டியா இருந்தது கெட் பண்ண போறதுனால. அப்போ சென்ட் பண்ண போறோம்னா என்ன டேட்டாவை சென்ட் பண்ண போறோம்னோ அந்த டேட்டாவோட பேர் வச்சுக்கிறோம், ரிசீவ் பண்ணணும் இல்லையா? ஸோ நான் சும்மா கார்ட் ஐட்டம்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். என்னென்ன பேர் வச்சுக்கலாம், கார்ட் ஐட்டம்ஸ்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம ஏபிஐ கால் பண்ணலாம். இந்த இடத்துல ஆக்சியோஸ் டாட் கெட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண போறேன், ஆக்சியோஸ் டாட் போஸ்ட் அப்படின்ற மெத்தடை ஃபாலோ பண்ண போறேன். இந்த போஸ்ட் மெத்தடுக்கு மொத்தம் மூணு ஆர்குமெண்ட் தேவைங்க. என்னென்ன ஆர்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல யூஆர்எல் என்ன அப்படின்னு சொல்லணும். ஆல்ரெடி நம்ம கெட் மேப்பிங்க்கு ஒரு யூஆர்எல் யூஸ் பண்ணோம்ல, அதுல இந்த எயிட்டி எயிட்டி வரைக்கும் எல்லாத்துக்கும் காமன் தான். ஸோ அதை அப்படியே எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம கார்ட் ஐட்டம்ன்றதுனால கார்ட்டுக்கு ஆல்ரெடி இந்த கார்ட் கண்ட்ரோலர்னு சொல்லிட்டு ஒரு ஜாவா ஸ்ப்ரிங் பூட்ல எழுதியிருந்தோம் இல்லையா, அதில் ரிக்வஸ்ட் மேப்பிங்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். ஏபிஐ ஸ்லாஷ் கார்ட் இதை காப்பி பண்ணி இங்கே கொடுத்துக்கலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு ஸ்லாஷ் இருக்கு, ஸோ அதனால ஒரு ஸ்லாஷ் இருந்தால் போதும். சரி, இது இந்த பேஜுக்கு வந்தாச்சு. இந்த பேஜ்ல இருந்து இந்த மெத்தடை மட்டும் நம்ம ஆக்சஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா ஸ்லாஷ் ஆட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதையும் நான் கொடுத்துட்டேன். ஓகே, இதுதான் நம்மளோட ஏபிஐ. ஏபிஐ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் என்ன பண்ண போறோம், அதாவது யூஆர்எல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன கண்ட அடுத்து என்ன ஆர்குமெண்ட் கொடுக்கணும்னா இந்த ஏபிஐக்கு என்ன டேட்டாவை நீங்க அனுப்ப போறீங்க, ஏன்னா போஸ்ட் பண்ண போறோம் இல்லையா, அதுக்கு இந்த கார்ட் ஐட்டம்ஸ் தான். அதனால அந்த கார்ட் ஐட்டம்ஸை நான் இங்க கொடுத்துக்கிறேன். அடுத்ததான் மூணாவது ஆர்குமெண்ட்டா ஒரு ஆப்ஜெக்ட் ஃபார்மேட்ல ஹெட்டர் செக்ஷன் ஒன்று இருக்கு. ஹெட்டர்ஸ்ன்னு கொடுத்து கோலன் இந்த மாதிரி என்ன ஹெட்டர் வைக்க போறீங்க அப்படின்னா எனக்கு கண்டென்ட்டோட டைப் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது ஸோ டபுள் கோட்ஸ்குள்ள கண்டென்ட் டைப்னு இருக்கு இல்லைங்களா, இதை கொடுத்துக்கிறேன். அந்த டைப்பு நான் என்ன கண்டென்ட் அனுப்ப போறேனோ அதை என்ன டைப்ல அனுப்ப போறேன், ஜேசான் ஃபார்மேட்ல அனுப்ப போறோம். ஸோ அதனால இங்க டபுள் கோட்ஸ்குள்ள அப்ளிகேஷன் ஸ்லாஷ் ஜேசான் அப்படின்னு கொடுத்துட்டேன். இந்த மூணு ஆர்குமெண்ட் தான் இந்த போஸ்ட் மெத்தடுக்கு தேவையான ஆர்குமெண்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த போஸ்ட் மெத்தடை நம்ம கால் பண்ணணும். இது கால் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கண்டென்ட்டை ஆட் பண்ணணுமோ, எந்த கண்டென்ட்டை நம்ம ஏபிஐல போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம ஆர்குமெண்ட்டாக அனுப்பலாம். எங்கேருந்து அனுப்பலாம்னா நம்ம ஆல்ரெடி இதை எங்க ரெடி பண்ணியிருக்கோம், நம்மளுடைய ஆப் டாட் ஜேஎஸ்எக்ஸ்ல ரெடி பண்ணிட்டோம். இந்த கண்டென்ட்டை தான் அனுப்ப போறோம்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இங்க இருந்து நான் என்ன பண்றேன், இதை கால் பண்ணிக்க போறேன். இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளேயே இந்த சென்ட் கார்ட் அப்படின்ற ஃபங்க்ஷனை கால் பண்ணி அதை அதுக்குள்ள இந்த கார்ட் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, இதை நான் ஆர்குமெண்ட்டா அனுப்பி விட்டுற போறேன். இந்த இடத்துல எரர் என்ன வருதுன்னா சென்ட் கார்ட்னா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டீங்களான்னு போய் செக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம ஏபிஐல அதை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இங்க இம்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ இந்த product app dot J S X J S X ஃபைலுக்குள்ள போயிட்டு கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா இங்க மேலே பாருங்க, இங்க சென்ட் டு கார்ட் அப்படின்றது எப்படி கெட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத இங்க நீங்க கொடுத்துருந்தீங்க.
கெட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது இம்போர்ட் ஆன மாதிரியே இந்த சென்ட் டு கார்ட் அப்படின்றதும் இம்போர்ட் ஆயிடுச்சு. இப்போ இம்போர்ட் ஆயிடுச்சு. இப்போ ப்ராப்பராக அதை கால் பண்ணியாச்சு. கால் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். நம்ம டேட்டா பேஸில் டேட்டா போய் உட்காருதா அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ஒரு வாட்டிக்கு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு இப்போ நான் ஆட் டு கார்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கார்ட்டில் இந்த பக்கம் ரைட் சைடில் கண்டென்ட் வந்துருச்சு. இந்த கண்டென்ட் வந்து டேட்டா பேஸ்லேயும் போய் ஸ்டோர் ஆகணும் இல்லைங்களா? ஸோ நான் டேட்டா பேஸ்லேயும் போய் செக் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வந்து இதில் கொடுத்துருந்த டேட்டாலாம் இதில் இருக்குது. இப்போ select again select star from cart அப்படின்றத கொடுக்குறேன். இப்போ நாலாவதாக ஒரு கண்டென்ட் போய் ஆட் ஆயிருக்கு. இப்போ அகைன் நான் இன்னொரு கண்டென்ட் ஆட் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இதை கொடுத்து பார்ப்போம். அது கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் அஞ்சாவதாக ஒரு கண்டென்ட் போய் ஆட் ஆகுது. அப்போ இதுல இருந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டி இந்த பட்டனை கிளிக் பண்ணும் போதும் ஏபிஐ மூலியமா டேட்டாவை டேட்டா பேஸுக்கு வரைக்கும் கொண்டு போயாச்சு. சரி, ரெண்டு மூணு ரெண்டு மூணு ப்ராடக்ட் ஆட் பண்ணோம்னா இந்த ஸ்டைல் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் அகைன் ஒரு வாட்டி கிளிக் பண்றேன். நிறைய ப்ராடக்ட் கிளிக் பண்ணோம்னா இங்க ஸ்பேஸ் வந்து கிரியேட் ஆகுது. இந்த கண்டென்ட் வந்து லோடு அப்படியே ஸ்க்ரால் ஆகுது. மொத்த பேஜுக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகுது. ஏன்னா இதுக்கு ஒரு ஒரு டிஃபால்ட்டா ஒரு ஹைட் ஒன்று கொடுக்கல. ஸோ இந்த கார்ட்டுக்கான ஸ்டைல் போய் பார்க்கலாமே. இந்த கார்ட்டுக்கான ஸ்டைல் எங்க வச்சிருக்கோம்? நம்ம ஆப் டாட் சிஎஸ்க்குள்ள வச்சுக்கிறோம். ம் இங்கே தான். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா இதுக்கு டிஃபால்ட்டாக ஒரு ஹைட் ஒன்று கொடுக்க போகிறேன். ஹைட் வந்து நைன்டி ஃபைவ் விஹெச் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு மேலே கண்டென்ட் இருக்காது. இப்போ ஓவர் ஃப்ளோ ஆகுது இல்லை, அப்போ அந்த ஓவர் ஃப்ளோ ஸ்க்ரால் அப்படின்னு கொடுக்க போகிறேன். ஓவர் ஃப்ளோ ஓவர் ஃப்ளோ ஒய் ஆக்சஸ்ல கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓவர் ஃப்ளோ ஒய் ஸ்க்ரால் அப்படின்னு கொடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த ஏரியாவும் ஸ்க்ரால் ஆகாது. இந்த கண்டென்ட் மட்டும் ஓவர் ஃப்ளோ ஆச்சுன்னா அது ஸ்க்ரால் அப்படின்றது வரும். சரிங்களா? இப்போ இந்த ஸ்க்ரால் பார் கூட எனக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஸ்க்ரால் வித் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஸ்க்ரால் பார் வித் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதை நன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ அந்த ஸ்க்ரால் பார் நம்மளுக்கு விசிபிளா இருக்காது. ஆனால் ஸ்க்ரால் ஆகிறது எல்லாமே ஆகிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த ப்ராடக்ட்ல இப்போ நீ இந்த வீடியோவில் என்ன பிளான் பண்ணியிருந்தோமோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த வீடியோவில் இந்த கோ டு கார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் வச்சு அந்த பட்டனை கிளிக் பண்ணா இந்த கார்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு போவோம். அங்க ப்ரொசீட் டு பை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். Thank you.